Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சோப் மேக்கிங் கிளாஸாக இருக்கட்டும், ஹெர்பல் கிளாஸாக இருக்கட்டும், காஸ்மெட்டிக்ஸ் கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ணுவோம். பட் ரா மெட்டீரியலுக்காக தேடி தேடி அலைவோம், எங்கடா கிடைக்கும், எவ்வளோ விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாட்டி வாங்குறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுனால எல்லா இடத்துக்குமே விலை பயங்கரமாக சொல்லுவாங்க. ஒரு கொஞ்சோண்டு செஞ்சு அதை சேல் பண்ணுறதுக்குள்ள இதில் போட்டிருக்க முதல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக கிளாஸும் சொல்லி கொடுத்து, சர்டிஃபிகேட் கொடுத்து, ஒரு சோப் செய்ய பேஸும் கொடுத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 24 ஹவர்ஸ் சோப் செய்யறதுக்கான அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸும் ஒரு 16 ml 15 ml கொடுத்து நம்ம தான் ரெகுலராக வந்து ப்ராடக்டோட சர்டிஃபிகேட்டோட நோட்ஸோட டைரக்டாக என்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சோமோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கிளாஸஸ் எடுக்கிறவங்க அதே மாதிரி சாம்பிள் கிட்டு, அதுக்கப்புறம் ட்ரையல் கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸுக்காக உங்களுக்கு ஹேண்ட் ப்ராக்டிஸ்க்காக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. ஸோ இனிஷியேட் எங்கேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திருச்சி மாம்ல இருந்து தான் இந்த ஒரு இனிஷியேட் ஆரம்பிச்சோம். இதெல்லாம் நம்ம கொடுக்குறோன்ட்டு நம்ம கொடுக்குறோம்னு சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இனிஷியேட் நம்ம ஆரம்பிச்சதுனால அந்த பெருமை நமக்கே சேரும். ஸோ அதே விதமாக தான் எப்படி ஒரு கிளாஸ் முடிச்சுட்டு வெண்டாரோட நம்பர் கொடுக்கறது எங்களுடைய கடமை. என்னதான் இருந்தாலும் நான் வெண்டார் நம்பர் கொடுத்தாலும் அக்கா உங்ககிட்ட கொடுத்தா நம்பிக்கையா இருக்குக்கா, அக்கா உங்ககிட்ட பொருள் போட்டா வந்துருதுக்கா அப்படிலாம் சொல்றதுனால நம்மளே பொருளையும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த மெட்டீரியல் சேலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்க எங்க எவ்வளோக்கு வாங்குவீங்களோ அதை விட ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியா இருக்கணுங்கிறதுனால தேடி தேடி ஹோல்சேலை பார்த்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம். இதே பொருளை நீங்க வேற எங்கேயாவது போய் ஒரு எசென்ஷியல் ஆயில் 10 ml 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25 ml 125 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ 10 ml எங்க இருக்கு, 25 ml எங்க இருக்கு? சாதாரணமா உங்களுக்கு இதுவே வந்து எவ்வளவு காசு மிச்சமாகுதுங்கிறத உங்களுக்கு புரியும். ஸோ அதே மாதிரி தான் நான் சொல்றேன், நம்மள்ட்ட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூனிக்கா பார்த்து பார்த்து ப்ரீமியமாக இருக்கக்கூடியதான். பொருள் வாங்குற எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ நீங்களுமே கிளாஸ் முடிச்சிட்டீங்க, இல்லை எனக்கு இந்த பொருள்லாம் செய்யணும் ஆர்வம் இருக்குது, நான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன், இல்லை பக்கத்தில் செய்கிறவங்கள பார்த்து கற்றுக்கிட்டேன், எனக்கே இன்ட்ரெஸ்ட் அதனால செய்யணும், அந்த மாதிரி யாருமே இனிமேல் மெட்டீரியலுக்காக தேடி அலைய வேண்டாம். மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் வேணும் அப்படின்னு லிஸ்ட் அனுப்ப சொன்னீங்கன்னா நான் லிஸ்ட் அனுப்பிச்சிருவேன். அதுலேருந்து எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, இல்லை டைப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சாலும் சரி, பேமெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு நான் ஜிபே நம்பர் தரேன். பே பண்ணிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சோடனே உங்களோட பொருளை எடுத்து வச்சு அன்றைக்கே கொரியர் போட்டுருவோம். உங்களுக்கு அடுத்த நாள் இல்லை அடுத்த நாள் 2 டேஸில் நமக்கு வந்துடும். அந்த ஒர்க்கிங் டே 10 டேஸ்லாம் கேட்குற அளவுக்குலாம் கிடையாது, ஒரு 2 டேஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். நான் கொரியர் போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு 2 டேஸில் வந்துருங்க. ஸோ இது இன்னைக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிச்சுங்க இல்லையா? ஸோ இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா வாங்குற இடத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கிலோவுக்கு 40 ரூபா. ஸோ திருச்சிக்குள்ள இருந்தா 40 ரூபா, சென்னையா இருந்தா 5 கிலோக்கு மேல வாங்கினா 40 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா, 80 ரூபா, அந்த மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி வாங்குறோம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சேலை, ஒரு வெயிட் இல்லாத சேலை வாங்குறவங்களே பெங்களூர்னா 120 ருபீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம நிறைய வெயிட்டு கொரியரில் கொடுக்கறதுனால அவங்க நமக்கு கொடுத்த பெனிஃபிட்டை நான் மட்டும், ஏன்னா நிறைய கொரியர் அனுப்புனாலே கொரியர் கம்பெனிலேருந்து பெனிஃபிட் இருக்கும். பட் அந்த காசையும் நான் வாங்கிக்காம அதுலேயும் உங்களுக்காக சலுகை தர விதமாக கிலோவுக்கு இவ்வளோதான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ எத்தனை பேர் இதை ஓப்பனாக சொல்லுவாங்க, எத்தனை பேர் இதை செய்வாங்கன்னு தெரியாது. பட் எனக்கு என்னன்னா, எல்லாருமே வீட்டிலேருந்து பெண்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், நல்லாவே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும். அதுக்காக மட்டும்தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். நான் என்னைக்கு வந்து வளரணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் உங்களையும் சேர்த்து வளர வச்சுட்டு இருக்கேனோ, என்னோட வளர்ச்சியும் நல்லா இருக்கு, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்கள வளர்ச்சியும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ அதனால தான் எல்லாம் சேர்ந்தே ஒரே பயணத்தில் போவோம். ஸோ இனிமேல் உங்களுக்கு நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுனாலும் பல்காக ஆர்டர் எடுத்துக்கிறனாலும் நம்மக்கிட்ட பொருள் வாங்கியும் ரீசேல் பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் ஓன் யூஸுக்கு தான்ட்டு கிடையாது, எங்கிட்ட பொருள் வாங்கியும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்மள்ட்ட சோப் மேக்கிங் கிளாஸ் முடிச்சவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேசிக்காக என்னக்கா வேணும்? ஏன்னா எல்லாருக்கும் உண்டான டவுட் என்னன்னா, எடுத்த உடனே நிறைய முதல்லாம் போட்டு வியாபாரம் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ நானே சொல்லிட்டேன், என் பொறுப்பில் விட்டுருங்க, பேசிக்காக என்ன வேணுமோ நானே பார்த்து அனுப்புறேன்னு சொன்னேன். ஸோ அந்த ஒரு இதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெல்டன் போர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்த உடனே நான் கோல்டு ப்ராசஸ் பண்ணுறேன், 24 ஹவர்ஸ் கோல்டு ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் மெல்டன் போர் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு கை வாகு வரும். சோப்பு எப்படி செய்யணும், எப்படி பக்குவமாக பண்ணணும், அந்த கை வாகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஃபர்ஸ்ட் வரும். ஸோ அது மூலியமாக நீங்கள் கஸ்டமர்ஸை நிறைய பேர்த்த கெயின் பண்ண முடியும். ஏன்னா கஸ்டமர் எல்லாருமே சோப்பு ஆர்டர் கொடுத்தா உடனே வேணும் தான் சொல்லுவாங்களே தவிர, எனக்கு 30 நாள் வச்சுட்டு தாங்க, 2 நாள் கழிச்சு வச்சுட்டு தாங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இந்த மெல்டன் போர் சோப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே நீங்கள் கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். அதனால ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாருமே மெல்டன் போர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பட் அந்த மாசத்துலேயே லாஸ்ட்லலாம் உங்களுக்கு கைப்பக்குவம் நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறம் கோல்டு ப்ராசஸ் முடிச்சிட்டீங்க அப்படின்னா 30 நாள் வச்சு வெயிட் பண்ணாதீங்க. அப்படியே அங்கேருந்து 24 ஹவர்ஸ் கோல்டு ப்ராசஸ் சோப்புக்கு ஜம்ப் பண்ணிருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சோப் அப்படின்னாவே பிளெயினாக வாங்கணும் அப்படிங்கிறதுனால நமக்கு கிளிசரின் சோப் பேஸ் வந்து 1 கிலோ வச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸில் நம்ம 1 கிலோ கிளிசரின் பேஸ் உள்ள வச்சிருங்க. 1 கிலோ கோட் மில்க் பேஸ், இது வந்து ஷியா பட்டர் பேஸ். இது வந்து ட்ரை ஸ்கின்னுக்குலாம் வந்து ஷியா பட்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட குழந்தைங்களுக்கு ஷியா பட்டரும் கோட் மில்க்கும் கலந்து கொஞ்சம் நம்மளுடைய ப்ரீமியம் சீக்ரெட் பேஸ். எப்பேற்பட்ட பேஸாக இருந்தாலும் நிறைய வரலக்கா, கிலோ கணக்கில் வாங்கி போட்டிருக்கேன், என்ன பண்ணுறதே தெரியல. நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க இந்த ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸை வாங்கி, பட் இதை கெமிக்கல்னு நினைக்கிறீங்க, பட் இது கெமிக்கல் கிடையாது. அதே மாதிரி இதுவும் சோப் பேஸ் தான். இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி அது எப்படி யூஸ் பண்ணுவோம், எவ்வளோ யூஸ் பண்ணுவோம், அதெல்லாம் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நான் சொல்கிற ரேஷியோவில் வாங்கி யூஸ் பண்ணுறப்போ உங்களோட சோப்பு கல் மாதிரியும், நம்மளோட சோப்பு ரெண்டு எடுத்துருவாங்களேன், ஸோ இது எங்களுடைய ரெட் ஒயின் சோப், இது எங்களுடைய பப்பாயா சோப். ஸோ கலர் நான் கண்டிப்பாக சேர்ப்பேங்க. ஏன்னா என்னோட சோப்பு பொறுத்த வரைக்கும் அஜிதாக்காவோட சோப்பு, அஜிவேல் நேச்சுரல் சோப்பு கலர்ஃபுல்லாக இருக்கணும், ரிசல்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும், பார்த்த உடனே முந்து பார்த்தாலே வாசனையாக இருக்கணும். இது எல்லாமே காமனாக ஒரு சோப்பில் தேவை. நான் மார்க்கெட்டிங்காக வந்திருக்கேன். எந்த அளவுக்கு நான் ஹெர்பலை நம்புறேனோ நான் மார்க்கெட்டிங்குமே நம்புகிறேன். ஸோ நீங்களுமே பிஸ்னஸ்னு வந்துட்டீங்கன்னா ஹெர்பலாக கொண்டு போகணும், அதே அளவுக்கு மார்க்கெட்டில் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போகணும். நான் இப்படித்தான் கொண்டு போவேன், நீங்கள் அதைத்தான் ஏற்றுக்கணும்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு எப்படி தேவையோ அதை மாதிரி செஞ்சு கொடுக்கணும். அதுதான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுடைய அழகே, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் கலர்ஃபுல்லாக கொடுக்குறேன். கேட்குதுங்களா? நம்மளுடைய சோப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கல் மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? ஸோ இந்த அளவுக்கு கல் மாதிரி நம்மளோட சோப்பு ஏன் வருது அப்படின்னா சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தாங்க. இந்த பவுடர் இவ்வளோ தான் சேர்க்கணும், இந்த எசென்ஷியல் ஆயில் இவ்வளோ தான் சேர்க்கணும். ஸோ எப்படி பக்குவமாக இறக்கணும், எசென்ஷியல் எப்போ ஊற்றணும், மேலே ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எப்போ ஊற்றணும், ரப்பிங் ஆயில் எப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம கிளாஸில் வந்து தெளிவாக சொல்லித் தருவோம். அதே மாதிரி பழைய வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம், கலந்து போட்டு தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வந்து நிறைய விதமாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீஷோலலாம் விற்கும், வெறும் 90 ரூபா 100 ரூபா தான் விற்கும். நம்மளுடைய ஸ்பேச்சுலா பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் எப்படி கொடுக்கறது, இது எல்லாமே அவ்வளோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய நீங்கள் எடை போட்டு ஒரு கிலோ 1.5 கிலோ 2 கிலோ போட்டால் கூட இதெல்லாம் வலிக்க முடியும். அதுவே நீங்கள் மீஷோலலாம் வாங்குறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வலிக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல மெலிசாக வரும். இது பார்த்தீங்கன்னா நல்ல கம்பி ஸ்டேடியாக இருக்குது, எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னே தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுமே நம்ம வந்து ப்ரீமியமாக பார்த்து கொடுக்கறதுனால தான் கஸ்டமரு மறுபடியும் மறுபடியும் அக்கா நான் உங்கள்கிட்டே வாங்கிக்கிறேன், ப்ரீமியமான குவாலிட்டி தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் இன்டீரியல் அப்படிங்கிறனால நம்மகிட்ட சிசருமே கேட்டிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினும் துளசியும் எடுத்திருக்காங்க. இதுதான் நம்மளுடைய கலர்ஸ். 4 கலர் கொடுத்துருவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா green, orange, red, pink. So 4 colour கொடுத்துருவோம். இதை வச்சு நிறைய சோப்பு மேக் பண்ணலாம். பார்க்க சோப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஒயின் வந்து ஒரு 100 ml. இதில் வந்து ரெட் ஒயின் சோப் செய்கிறப்போ ஸ்கின் ஒரு 35க்கு மேலே ஆகுதுன்னா ஸ்கின்ல மங்கு வருது, சுருக்கம் விழ வருது, அந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய வரும். ஸோ ஸ்கின் நல்லா க்ளோவாக வரதுக்கும் இந்த ரெட் ஒயின் யூஸ் பண்ணலாம். 1 லிட்டர் பாட்டில் நம்ம ஜஸ்ட் 2 ml, 3 ml, 5 ml அப்படி தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்படிங்கிறப்போ இதை ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கிறத விட ஒரு இந்த மாதிரி 100 ml கொடுக்கறது வந்து எல்லாருக்குமே பிடிக்குது. ஏன்னா என்ன தேவைங்கிறத வாங்கி வச்சுக்கிறாங்க. இது வாங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் இப்படியே வச்சுக்கலாம். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் மெயின்டைன் பண்ணுங்கள். இது வந்து பேசிக்காக தேவையானது. இந்த அளவுக்கு வாங்கிக்கிட்டாலே நிறைய லாபம் வரும், நிறைய சோப்பு செய்யலாம். இப்போ நம்ம இவங்களுக்கு எத்தனை கிலோ சோப்பு போட்டிருக்கோம்? 3 கிலோ கிட்ட போட்டிருக்கோம். ஸோ 3 கிலோவில் எப்படியும் ஒரு 27 சோப்பு கிட்ட செய்யலாம். ஒரு சோப்பை ஒரு 80 ரூபாய்க்கு, 60 ரூபாய்க்கு, 70 ரூபாய்க்கு சேல் பண்ணால் கூட இவங்க போட்ட லாபத்தையும் கிளாஸில் போட்ட லாபத்தையும் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ்லேயே எடுத்துட முடியும். புரியுதுங்களா? இதுதான் ட்ரிக்ஸ், இதுதான் பிஸ்னஸ். ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ எடுக்கக்கூடிய காசை மறுபடியும் போடணும். மறுபடியும் எடுக்கிறப்ப அவங்களுடைய லாபமும் வந்துடும், அவங்க போட்ட காசும் வந்துடும். இப்போ ரெண்டு காசுமே கையில் இருக்கு, போட்ட காசும் வந்துருச்சு, லாப காசும் வந்துருச்சு. இப்போ ரெண்டையுமே மறுபடியும் ஒன்றா போடுறப்போ 4 மடங்கா பெருகும். பணத்தை பணத்தால பெருக்கிறதுங்கிறது இதுதான். இது உங்களுடைய உழைப்பை நம்பி நீங்க பெருக்கிறீங்க. மற்றவங்களை நம்பி நான் கொடுக்குறேன், இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்குறேன், ஃபண்டு கட்டுறேன், அந்த மாதிரி செய்யறதை விட உங்க உழைப்பை நம்பி நீங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் செய்யறப்போ கண்டிப்பா உங்க கண்ணு முன்னாடியே தான் பொருளா இருக்கும். உங்க கண்ணு முன்னாடி தான் உங்க பணம் என்னாச்சுன்னு தெரியும். யார்கிட்டயோ கொடுத்துட்டு ஐயோ வருமா வராதா, தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு தவிக்கிறதுக்கு பொருளும் உங்க முன்னாடி இருக்கு, எப்படி செய்யணுங்கிற தொழிலும் உங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் சொல்லுவேன், பெண்கள் எல்லாருமே எல்லா விஷயங்களையும் கத்துக்கணும். அதை கரெக்டான இடத்துல நம்மளுக்கு லாஸ்ட் வரைக்கும் என்ன டவுட்னாலும் ஏதாச்சும் பிரச்சனைனாலும் காப்பாற்றக்கூடிய இடத்துல கத்துக்கணும் அப்படிங்கிறது தெரியும் உங்க எல்லாருக்குமே. ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு. நிறைய பேர் எனக்கா பண்ணலாம், எதுக்கா பண்ணலாம், அதுக்கா இதுக்கா எல்லாரையுமே சில விஷயங்களை சொல்லி அமைதியா இருங்க, கண்டிப்பாக அதுலேருந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ தான் நம்ம ஜிஎம்பியாக இருக்கட்டும், ஐஎஸ்ஓவாக இருக்கட்டும், நிறைய பேத்துக்கு எடுத்து கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போது அதை வச்சுட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுடைய ஃபேமிலிக்கு அழகாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் சேல்ஸ் ஏற ஏற கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு தேவையான காஸ்மெட்டிக்ஸ் லைசன்ஸுமே நான் சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருவேன். பிஸ்னஸ்ங்கிறது பிஸ்னஸில் மறுபடியும் போட போட தான் பெருகும். நான் அதை தான் எப்போதும் சொல்லுவேன். ஸோ இன்னுமே ஜிஎம்பி எடுக்காமல் இருக்கீங்க, ஐஎஸ்ஓ எடுக்காமல் இருக்கீங்கன்னா அதுதான் ஆபத்து. எடுக்க முடிவுக்கு வந்துட்டீங்க இல்லையா, ஸோ எடுக்கணும்னு நினச்சி உழைக்கிறீங்க இல்லையா, அது உங்களை ஆபத்துலேருந்து காப்பாற்றிடும். ஸோ தெரிஞ்சும் லாபம் மட்டுமே வேணும், நான் வேறு எதுவும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது ஆபத்து. இதுக்கு நான் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கெத்தாக இருக்கும். நம்மளோட ப்ராடக்ட், நம்மளுடைய சர்டிஃபிகேட், நம்ம இதெல்லாம் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கெத்தோட நீங்கள் அடுத்த மூவ் பண்ணுவீங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மோல்டு உங்களுக்கு தெரியும். இது வந்து எப்போதுமே சாம்பிள் மோல்டு எல்லாருமே வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாருமே வாங்கினோடனே வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. கொடுத்த உடனே ஒரு சாம்பிளாக கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, பேசாதவங்கள்ட்ட பேசுறதுக்கு, ஜஸ்ட் ஒரு மூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 15லேருந்து 25 வரைக்கும் ஊற்றக்கூடிய மோல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் மோல்டு. இதில் வந்து 9 கேவிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மோல்டுக்குமே நீங்கள் என்னதான் நீங்கள் மீஷோவில் மோல்டு வாங்கினாலும் இந்த ஒரு ஸ்ட்ராங்கெல்லாம் இருக்காதுங்க. அதனால தான் மோல்டுமே நம்ம மகாராஷ்டிராலேருந்து தான் ஆர்டர் பண்ணி வாங்குறோம். பட் என்னன்னா எனக்கு மோல்டோட டீலர் மட்டும் இன்னும் கிடைக்காதனால நார்மல் ப்ரைஸை விட கொஞ்சம், அதாவது ஹோல்சேல் ப்ரைஸாக வாங்குறதை விட கொஞ்சம் ப்ரைஸாக தான் இருக்குது. பட் மீஷோ அமேசான் வாங்குறதை விட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வெயிட் மிஷின், கண்டிப்பாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த வெயிட் மிஷின் போதும். புக் டைப்பில் வாங்குறேன், 600 ரூபா போடுறேன், 700 ரூபா போடுறேன், அந்த ரேட்டுக்கெலாம் வாங்காதீங்க. புக் டைப் மிஷினுமே நம்மக்கிட்ட வெறும் 580 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட புக் டைப் வெயிட் மிஷினும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த பொருள் போதும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சோப்போட பாக்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த சோப்போட பாக்ஸ்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 இருக்குது. ஸோ அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நான் சொன்ன மாதிரி 27 சோப்பு 29 சோப்பு வரும் இல்லையா, அதுக்கு அவங்க 25 சோப் பாக்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. அழகாக பண்ணுறப்பயே ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி தான் வாங்கணுன்ட்டு கிடையாது, கொஞ்சம் இருக்கிறப்ப கொஞ்சம் பேக்கிங்கில் கவனத்தை செலுத்தி வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ராசஸ் சோப் செய்யறதுக்கான காஸ்டிக் சோடா. இதை இப்படியே வைக்கக்கூடாது, நல்லா 2 ரேப் பண்ணி தான் பேக் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு மேலே என்ன சோப்புன்னு எழுதி ஒட்டுறதுக்கான ஸ்டிக்கர். ஸோ இது எல்லாமே நாட்டு மருந்து பவுடர்ஸ் தான். மஞ்சிஸ்தான் பவுடர், ரோஸ் பவுடர், அம்மன் பச்சரிசி பவுடர், கோரக்கிழங்கு powder, charcoal powder, carrot powder, papaya powder, Multani powder, இதுதான் பொட்டேட்டோ பவுடர். இது எல்லாமே இன்டேக் எடுத்துக்கிற அளவுக்கு எல்லாமே பியூராக செய்கிறோம். நீங்கள் அந்த என்னோட பீட்ரூட் பவுடர் அப்புறம் கேரட் பவுடர்லாம் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சாலே சீக்கிரம் பிடிச்சிக்கும். ஒரு சர்க்கரையோ ஒரு நாட்டு சர்க்கரையோ திறந்து வச்சா என்ன ஒன்று ஒன்று குடிக்குமா? ஸோ அதுல எல்லாம் என்ன இருக்குது, இயற்கையாகவே குளுக்கோஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால சேர்ந்துக்கும். ஏன்னா நாங்கள் எந்த கலப்படமும் இல்லாமல் துருவி எதுவும் சேர்க்காதனால அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ சோப்பெல்லாம் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் பவுடர்ஸை வாங்கி நீங்கள் வெளியே ஆன்லைனில் வாங்குறத விட என்ன மாதிரி சோப், நானும் இதில் தான் சோப் செய்கிறேன், எல்லாருமே சோப் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மகிட்ட ரீபர்ச்சேஸ் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களுமே இந்த மாதிரி கரெக்டான இடத்த பிடிச்சி கரெக்டான பவுடர்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய சோப்புமே சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக இது மஸ்ட் ட்ரை இந்த பவுடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு மடிக்கிறதுக்கு ரோலு, இந்த ரோல் தான் வாங்கணும். நிறைய பேர் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் மடிச்சு வைப்போம்ல, அந்த ரோலு, இந்த ரோல் உங்களுக்கு எவ்வளோ கிளியராக இருக்குது. அதே நீங்கள் ஃப்ரூட்ஸோட ரோல் பாருங்க, இந்த அளவுக்கு கிளியராக இருக்காது, தெரியுதுங்களா? ஸோ அதுக்கு தான். அதுவும் இல்லாமல் இது மடிக்கிறதுக்கு கரெக்டான சின்ன சைஸாக இருக்கனால நம்மளுக்கு வேஸ்டேஜும் நிறையா இருக்காது. போட்டு சோப்பை கச்ச முச்சான்னு மடிக்க மாட்டோம். அதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேசிக்காக சோப் மேக்கிங் கிளாஸுக்கு தேவையானது இவ்வளோ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா goat milk base, as usual glycerin base. இது வந்து Multani mitti, carrot powder, manjistha powder, potato powder. So முன்னாடி ஸ்பேச்சுலா காட்டியிருப்பேன், அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ஸ்பேச்சுலா. இது வந்து ஷியா பட்டர். ஸோ நம்ம இதுக்கு வந்து கலர் தேவை அப்படிங்கிறனால நம்ம கலர் கொடுத்துருக்கோம். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், எசென்ஷியல் ஆயில். ஓகேங்களா? இவங்க வந்து 3 விதமான ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் கேட்டிருக்காங்க. குப்பமேனி, ரோஸ், சார்கோல். சார்கோல்லாம் வந்து ஆக்டிவேட் சார்கோல் போட்டோன்னு கருப்பாக இருக்காது, ஃபேஸ் நல்லாவே இருக்கும். ஸோ அவங்க வந்து செலோ டேப் டிஸ்பென்சர் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட சோப் மேக்கிங் கிளாஸும் முடிச்சு ஷாம்பு மேக்கிங் கிளாஸும் முடிக்கிறதுனால அவங்க வந்து ஷாம்பு கிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கிட்டை வச்சு 3 லிட்டர் ஷாம்பு செய்யலாம். ஜஸ்ட் 1800 ரூபாலேருந்து 2400 ரூபா, 2600 ரூபா சம்பாதிக்கலாம். ஜஸ்ட் 999 ரூபா, அதாவது 1000 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இதில் 1600 ரூபா, 1800 ரூபா, 600 ரூபாய், 800 ரூபா வரைக்கும் நீங்கள் சூப்பராக ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஒரு சோப் மோல்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு போடுறதுக்கான பாட்டில்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. 30, 50, 100, 200 ml bottles வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்க வந்து வெயிட் மிஷின் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டாங்க, சோப் ரோல் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டாங்க, சில பொருட்கள் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொன்னதுனால நம்ம அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் நம்ம பேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்குமே இப்போ என்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு, இதை தாண்டி ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் போடுங்க. என்னால் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா ஷியா பட்டர் முதற்கொண்டு நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது நம்ம சோப்பில் கோல்டு ப்ராசஸ் சோப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஷியா பட்டர் முதற்கொண்டு இருக்குது, பீவேக்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் தேவைனாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எங்கடா வெண்டாரு தேடி அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா வெண்டார்லாம் வந்து டக்குன்னு அவங்களோட டைப்பில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அந்த வெண்டாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், ஒரு 200 ரூபாய் லாபம், அவ்வளோதான், அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களோட கான்டாக்ட் கொடுப்பாங்க. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கி நம்மளே பண்ணுறது அந்த 200 ரூபாயும் மிச்சம். நான் என்ன பண்ணுறேன், வெளியே நீங்கள் வாங்குனீங்கன்னா அவங்களுக்கு 200 ரூபா கொடுக்கணும்னு இதில் பொருளை காசு வச்சிருப்பாங்களா, அந்த காசுமே நம்ம கம்மியாக கொடுக்கறதுனால இதை வாங்கி ரீசன் நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் உங்களுக்கு இந்த பொருள்லாம் தேவை, பக்கத்தில் இருக்கவங்க இந்த பொருளாக வாங்கி வச்சா வாங்கிக்குவாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபீல்டில் இருக்கீங்கன்னா ஓன் பர்ச்சேஸ் பண்ணியும் நீங்கள் ரீசேல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கக்கூடிய வீடியோவும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டாக முக்கியமான தகவலாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறேன். பாய்.